ஜம்ப் பண்ற பைரா, ஜம்ப் பண்ண.
ஜம்ப் பண்ணி கால் உடஞ்சு. இது முடிஞ்சுதான் இருக்கு.
நீ குதிச்சா உனக்கு தூக்கலாம் ஆள் இல்லடா.
அதுக்குள்ளே போயிட்டானுங்களா? அடடா, இன்னும் கொஞ்ச நேரம் உழைங்கடா, வருவானுங்க. வீராதி வீரன் காவு காத்துட்டு இருக்கான் உக்காந்துக்கிட்டு சுப்பிரமணி. ம், அவங்கெல்லாம் செட்டுலாம் கூட்டிகிட்டு வருவாங்க, நீ அதுக்குள்ளே ஓலை சவுண்டு விட்றா வருவான். ஓ ஓ, அவனு ஓடிட்டான். இதுக்கு மேலே யாரும் வரமாட்டானுங்க. வா போகலாம், நம்ம போகலாம் வா சாமி.
மேல எப்படி ஏறுவான்?
யாரும் வரமாட்டானுங்க, எல்லாம் போயிட்டானுங்க. நீ வா, வா தங்கம் வா, பைரா வா, யாரும் வரமாட்டானுங்க வா. ஏ வந்துட்டானுங்கடா, திரும்ப வந்துட்டானுங்கடா. கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு, கூப்பிட்றா கூப்பிட்றா, சத்தமாக கூப்பிடு. போர்ஸ்னே இல்லை. ஆ நீலாம் ரொம்ப சண்டைக்கு போகிறான் வீர மாதிரி. போர்ஸ்னா கூப்பிடு. ஓ ஓ ஓ ஓ ஓ என்ன வந்துடுவானுங்களா? அப்படி உழைக்கணும். இன்னும் சோறு தின்னு பத்து நாள் ஆன மாதிரியே உழைப்பான் அவன். ஆ டேய், என்னடா பின் தங்கிட்ட? ஏய் அட கொடுமைய. போ, அவ்வளோதான், ஸ்லோவாயிட்டான் தலைவர். ம், என்ன பைரா தற்கொலை பண்ண போறியா? அச்சோ, அந்த அளவுக்கு முடிவு எடுக்காத நீ. வந்துரு சாமி, வா பார்த்துக்கலாம், வா நீ வா.
சித்தி.
ம், பாட்டி தேங்காய் அள்ளி கொட்டுறாங்களா?
பொட்டு.
சுப்பிரமணி.